ஒருபோதும் போர் என்பது முற்றுப்புள்ளியாக அமையாது, அது கமாதான் போகும்.
அமையாது. அந்த குங்குமத்தை வந்து இழந்துட்டு வந்து தாய்மார்கள் வந்து கஷ்டப்படுறதை வந்து தாங்கிக்காம இந்திய அரசு அதே பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர் அப்படின்னு ஆப்ரேஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அதுக்கு உண்டான யார் அந்த தாக்குதல் நடத்தினாங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் தாக்குறது அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அந்த தீவிரவாதிகளினுடைய முகாம்களை எல்லாமே அழிச்சிருக்காங்க. 370 வந்து நீக்கப்பட்ட பிறகு அங்க வந்து பிரச்சனைகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
அப்ப அரசும் கவனமா இருந்திருக்கும் இல்லையா?
இது தீவிர இன்னைக்கு வந்து இந்திய அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா தெளிவாக தான் வந்து பண்ணியிருக்காங்க.
சரி, குறிப்பா கூட இப்ப அந்த ஜெய்ஷ்டி முகமது அந்த அந்த அவங்க குடும்பமே வந்து கிட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, குடும்பத்துக்கு மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு இதுல எதிர்வினை நம்ம எதிர்பார்க்கணும்ல, ஆனா எதிர்வினை வருமா? இப்ப போருக்கான ஒத்திகை அப்படின்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போர் வந்தா எப்படி நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒத்திகை. மக்கள் வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க, அடுத்து என்ன ஆகுமோ, நம்ம எப்படி தயாரிப்போட இருக்கணுமோ அப்படின்னு.
கரெக்ட்.
இந்த பதட்டத்தை எப்படி சார் போக்கு?
அந்த ஒளி எழுப்பான் வந்த உடனே லைட்ஸ் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு 0 வாட்ஸ் பல்போ ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குறைந்தபட்ச வெளிச்சம் வந்து கொடுக்கணும். ஆனால் இந்த ஜன்னல் கதவுகள் எல்லாமே வந்து அடைச்சிட்டு சென்னை, கல்பாக்கம், கூடன்குளம் விமான நிலையங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் பர்டிகுலராக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து எந்த ஒரு விமானமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே பறந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விமானத்தை வந்து சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கூட பிறப்பிச்சிருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய போர் விமானம் கூட ஒன்று வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க.
ஆமா, சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆமா.
பாகிஸ்தான் மேலே போரிடுறது வந்து இந்தியாவுடைய நோக்கம் அல்ல.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் வழக்கறிஞருமான திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று இரவு முழுக்க ஒரு ஆப்ரேஷன் வந்து நடைபெற்று இருக்கிறது, operation sindoor அப்படின்னு. என்ன பலன் கிடைச்சிருக்கு சார்? முதல்ல மக்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
என்ன பலன் கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏப்ரல் 22ஆம் தேதி Pahalgam ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்களை, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை மட்டும் வந்து குறி வச்சு
ம் ம்
தாக்குதல் நடத்துறது தான் அது வந்து மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான ஒரு தாக்குதல்.
குடும்ப தலைவனை இலக்கா வைக்கிறது,
குடும்ப தலைவனை வந்து இழக்க வைக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து உண்டாக்கும் குடும்பங்களில். அதுவும் அந்த பெண்களும் தன் கணவனை இழந்து வருத்தப்படக்கூடிய ஒரு செயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. அதே மாதிரி குழந்தைகளுக்கு தந்தை இல்லை அப்படின்னு சொன்னாலும் மிகப்பெரிய ஒரு கொடுமை. இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் இந்திய அரசு வந்து நடந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர். அந்த செந்தூர் அப்படின்றதுக்கு வந்து அர்த்தமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திலகம். பெண்கள் வந்து திலகம் சொல்றாங்க இல்லையா, குங்குமம்.
குங்குமம் நம்ம சொல்லுவோம்.
அந்த குங்குமத்தை வந்து இழந்துட்டு வந்து தாய்மார்கள் வந்து கஷ்டப்படுறதை வந்து தாங்கிக்காம இந்திய அரசு அதே பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர் அப்படின்னு ஆப்ரேஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அதுக்கு உண்டான யார் அந்த தாக்குதல் நடத்தினாங்களோ அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் தாக்குறது அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அந்த தீவிரவாதிகளினுடைய முகாம்களை எல்லாமே அழிச்சிருக்காங்க.
புரிதலுக்காக நான் கேட்கறது சார், இப்போ வந்து தாக்குதல் நடத்திய அந்த சிலர் இருப்பாங்க இல்லையா, அன்னைக்கு தாக்குதல் நடத்தினவங்க, ஸோ அந்த துப்பாக்கி சூடு நடத்தினவங்க, அவங்க தாக்கப்பட்டார்களா இல்ல அவர்களை ஊக்குவித்த அந்த அமைப்பு, தீவிரவாத அமைப்பு தாக்கப்பட்டதா?
அதாவது வந்து அவர்களையும் பிளஸ் அவங்கள ஊக்குவித்த தீவிரவாத அமைப்புகள் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 தீவிரவாத அமைப்புகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா 9 தீவிரவாத முகாம்கள் முகாமிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
இடங்கள்ல முகாம்கள் சதித்திட்டம் போடுறதே வேலை,
சதித்திட்டம் போடுறது, தாக்குதல் நடத்துறது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேரிழப்புகள் வந்து உருவாக்குறது தான் அவங்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனிதாபிமானம் இதெல்லாம் வந்து கிடையாது. அதான் கேட்டு வந்து அந்த Pahalgam ல வந்து நீ என்ன அப்படின்னு கேட்டு தானே வந்து சுட்டிருக்காங்க. அதாவது அட்ரஸ் பண்றாங்க இல்லையா?
அட்ரஸ் பண்றாங்க, யாருன்னு
ஸோ அப்படி அட்ரஸ் பண்ணக்கூடாது. தீவிரவாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து என்னைக்குமே ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வந்து என்னைக்குமே வந்து கொடுக்காது. அன்பு, எல்லா மதங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, அன்பு செலுத்துங்க, அன்புனால வந்து எல்லாமே வந்து மாத்தலாம், அன்புனால என்ன வேணாலும் சாதிக்கலாம்,
அது எதிர்பார்க்காத அன்பு செலுத்துங்கன்னுவாங்க.
செலுத்துங்க அப்படின்னு சொல்றது தான் வந்து எல்லா மதங்களும் போதிக்கக்கூடிய ஒரு சூட்சமமே வந்து அதுதான் அன்பு.
மாறல்.
அப்படி இருக்கும்போது வன்முறையை வந்து கையில எடுக்கிறது வந்து அது தப்பு. வன்முறையை கையில எடுக்கிறதுக்கு யார் இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகாரம் கொடுத்தது?
புரியுதுங்களா? தீவிரவாதம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்மூடித்தனமா தாக்குதல் நடத்துறது, யாருன்றதே வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது.
அதுதான் கடந்த காலம் வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது இல்லையா?
கடந்த காலம் வரைக்கும்.
ஆனா இன்னைக்கு வன்மத்தோட
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குறிப்பிட்டு நீ இந்த மதமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாக்கக்கூடியது வந்து அது உச்சத்தினுடைய உச்சம்.
உச்சபட்சம்.
இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இது சகித்து கொள்ள முடியாத ஒரு தாக்குதல். அதுக்கு தான் வந்து பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து இந்திய அரசு முடிவு செஞ்சு அது பல மட்டத்தினுடைய கூட்டங்கள் கூட்டி நம்முடைய பிரதமர், அந்த துறையினுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முப்படை தளபதிகளையும் கூப்பிட்டு ஸோ இதை எப்படி வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட கூட்டங்களை நடத்தி அதில் ஒரு தீர்வு கண்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் இதுக்கெல்லாம் வந்து ஆதாரமாக இருக்காங்க, யார் இதுக்கு காரணமானவர்கள், யாருக்கு இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேறு அறுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் இந்த ஒரு தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க நேற்று.
உள்துறை அமைச்சர். ம். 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 ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முக்கியமா வந்து 3 அமைப்புகளை சேர்ந்தவங்க வந்து நம்ம வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே வரக்கூடிய ஆட்கள்.
ம்.
இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்துல சில இடங்கள்ல கூட வந்து இந்த தாக்குதல் வந்து நடந்துட்டே வருது, இந்த அமைப்புகள் பண்றது. அந்த அமைப்புகள் 3 அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா ஒரு அமைப்பு, இன்னொன்று வந்து ஹஸ்புல் முஜாஹிதீன் அப்படின்றது ரெண்டாவது அமைப்பு, மூன்றாவது அமைப்பு வந்து ஜெசித் இ முகமது அப்படின்றதுன்றது 3 அமைப்புகள்.
ம். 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 முகமது. ம்.
இந்த 3 அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து எந்தவித வன்மம் இல்லாம இருக்கிற இளைஞர்கள் கூட இருந்தாலும் சரி,
ம்.
அவங்களுடைய மனசுல வன்மம்ன்றதே இருக்காது, இல்லாம இருந்தாலும் சரி, குடும்பங்களுடைய வறுமையை வந்து பார்த்து அந்த மாதிரி இளைஞர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து மூல செலவு செய்து அந்த குடும்பங்களுக்கு தேவையான பண உதவிகள், பொருள் உதவிகள் செஞ்சுட்டு இந்த பசங்க, இந்த இளைஞர்களை வந்து கொண்டு போய் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கொண்டு போயிட்டு இவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுறாங்க.
ம். மூளைச்சலவைன்னு புரிஞ்சுக்கலாமா இத? ம். ம்.
மூளைச்சலவை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து கையில துப்பாக்கி கொடுத்து நீ யார் வேணாலும் எப்படி வேணாலும் இது பண்ணலாம், இப்படி வந்து பயிற்சிகள் கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நடத்துறது.
ம். ம்.
அதாவது அந்த இளைஞர் கூட வந்து என்ன யோசிக்கணும் அப்படின்னா, நம்ம செய்யறது தப்பா சரியா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் அந்த இளைஞர் வந்து யோசிச்சு பார்க்கணும். குடும்பத்துல வந்து வறுமை இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வறுமை இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பணத்தை வாங்கிட்டோ இல்லை பொருளை வாங்கிட்டோ நம்ம குடும்பத்தை கொடுத்துட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புகளோட அந்த குடும்பம் தன்னை இழக்குது. அவங்க அந்த பணம் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, அந்த பணம் எல்லாம் ஆயிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, அந்த குடும்பம் மறுபடியும் கஷ்டப்படுற நிலைமையில தானே வந்து போவாங்க.
ம் ம்.
அது தெரிஞ்சுக்காம கஷ்டப்பட்டாச்சும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறேன், நான் நேர்வழியில நான் போறேன், யாருக்கும் நான் துன்புறுத்த கூடாது, துன்புறுத்தல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து கொஞ்சம் முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து ஆட்கள் கிடைக்காமயே வந்து நொந்து நூலா போயிட்டு வந்து போயிடுவாங்க.
இப்போ அடிப்படை கேள்வி என்ன கேட்கப்படுதுன்னா சார், எப்படி இந்த அமைப்பு இருக்க இடத்த வந்து அட்ரஸ் பண்ணி துல்லியமா தாக்க முடியுதுன்ற கேள்வி இருக்கு மக்கள்.
அதாவது இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்து பயங்கரமா முன்னேறி போச்சுங்க.
ம். சரி. ம்.
அதாவது இந்த இடத்துல உட்காந்துட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கூகுள் டெக்னாலஜி எல்லாம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஆனா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூகுள் மேப் மூலியமாவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த எப்படி வந்து டார்கெட் பண்றது அப்படின்றது வந்து நீங்க உலகத்துல எந்த மூலியமா இருந்தாலும் சரி, அது மூலியமா வந்து கூகுள் மூலியமாவும் நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மிலிட்ரி ஃபோர்ஸஸ் இருக்கு.
ம். ம்.
ஸோ அதுக்கு நமக்கு வந்து ரகசிய தகவல்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கு. அந்த அமைப்புகள் மூலமா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகவல் இது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து செய்யப்பட்டக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ம். கரெக்ட். ம். ம். ம்.
அதாவது இது வந்து இன்னும் ஃபண்டமெண்டலாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா 1947ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் வந்து போர் வந்தது.
ம். ம்.
அது ஏன் வந்தது அப்படின்னா பிரிவினை ஏற்பட்டது. பிரிவினை ஏற்படும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் அங்கே இருக்கிறதா, அந்த மக்கள் இங்கே இருக்கிறதா அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்தது.
ம்.
அப்போ வந்து ஒரு போர் வந்து காஷ்மீர் எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க.
ம்.
காஷ்மீர் மட்டும் வந்து பிரிக்கப்படலை, அங்கே மட்டும் பிரச்சனை.
ம்.
காஷ்மீர் வந்து காஷ்மீர் வந்து எங்களுக்கு தான் வேணுன்றது அவங்க, நமக்கு தான் வேணுன்றது நம்ம. கடைசி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1947ல வந்து போர் உருவாகி அதில் வந்து பார்த்தீங்க, அதில் 2/3 ஆஃப் மெஜாரிட்டி காஷ்மீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும், 1/3 ஆஃப் மெஜாரிட்டி வந்து பார்த்து பகுதி, அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் பிரித்து கொடுத்து, அதுக்கப்புறம் இது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு ஒரு எல்லைக்கோடு வந்து அமைச்சாங்க.
ம்.
இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்பட்ட முதல் போர் 1947.
ம்.
அடுத்து மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அதோட வந்து விடலை, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சில அமைப்புகள் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் வந்து ஏற்பட்டுட்டு அப்படியே வந்துட்டே இருக்கு.
ம்.
மறுபடியும் வந்து தொல்லைகள் கொடுத்துட்டே வர்றாங்க. கொடுத்துட்டே வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் அப்பப்போ வந்து வந்து தாக்குதல் நடத்துறது இந்த மாதிரி எல்லாமே எல்லை பகுதியில், இந்த காஷ்மீரில் இந்த மாதிரி எல்லாம் வந்து நடந்துட்டே வருது.
ம்.
சில அப்படி அப்படியே வந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே வந்திருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு போர் வந்து முன்னிருக்கு. எப்போ அப்படின்னா 1965ல.
ம்.
1965ல வந்து நடந்து, அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வாரங்கள் வந்து தொடர்ந்து வந்து போர் நடந்திருக்கு.
ம்.
அந்த போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து ஐநா வந்து தலையிட்டு நம்ம லாலா லஜபதி ராவ் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமாதான உடன்படிக்கை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கணும், போர் வந்து உங்களுக்கு தேவையில்லை, இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக வந்து முடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வலியுறுத்தின காரணமாக 1965ல மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமாதான உடன்படிக்கை வந்து ஏற்பட்டுக்கிட்டு, நாங்கள் அதுக்கப்புறம் வந்து எல்லையில் வந்து அவங்களுடைய படைகளை அவங்க வந்து எடுத்துக்கிட்டா, நம்மளுடைய படைகளை நம்ம எடுத்துக்கிட்டு சமாதான உடன்படிக்கை வந்தாங்க.
ம். ம்.
இது ரெண்டாவது போர்.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாத அமைப்புகள் வந்து இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலில் வந்து ஒரு டைம் வந்து இது பண்ணாங்க. தாஜ்மஹால்ன்ற பாருங்க, தாஜ் ஹோட்டல், தாஜ் ஹோட்டலில் மும்பையில் வந்து தாக்குதல் நடத்தினாங்க, மிகப்பெரிய தாக்குதல்.
தாஜ் ஹோட்டல் மும்பை. மிகப்பெரிய தாக்குதல் அது.
அதுக்கப்புறம் வந்து பார்லிமெண்ட்டை ஒரு டைம் வந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க.
ஆமா. ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நடத்துனாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க, அதில் வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சு.
ம். ம்.
பட் இப்போ இந்த பகில்காமனுடைய தாக்குதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண மக்கள் காஷ்மீருக்கு வந்து சுற்றுலா போயிருக்கிற மக்கள் அவங்க,
370 நீக்கப்பட்ட பிறகு அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அப்படி வேணா புரிஞ்சுக்கலாம்.
ம். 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 ம்.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா 370 வந்து நீக்கப்பட்ட பிறகு அங்கே வந்து பிரச்சனைகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
அப்ப அரசும் கவனமா இருந்திருக்கும் இல்லையா அந்த இடத்துல? அதுவும் கேள்வி எழுது.
அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அரசு வந்து ரொம்ப கவனமாக தான் இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக வந்து தானே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ உடைகள் அணிஞ்சிட்டு வந்து தானே அவங்க வந்து வேவு பார்த்து வந்து தானே இது பண்ணியிருக்காங்க.
அவங்களும் நேரம் எடுத்திருக்காங்க இல்லையா? உள்ள புழங்கி பயன்படுத்திருக்காங்க.
ஆமாம், அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ இப்போ வந்து ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வேவு பார்த்து அதுக்கப்புறம் இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் போயிட்டு வந்து தாக்குதல் நடத்தினா மட்டும்தான் இவங்க வந்து அதிகமாக வந்து தாக்குதல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இந்த தீவிரவாத அமைப்புகளை சேர்ந்த ஒரு 5 பேர் என்னமோ வந்துட்டு அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்துறதா ரிப்போர்ட் வந்து சொல்லப்படுகிறது.
ம். சரி. ம். ம்.
இது இந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து அப்பாவி மக்கள், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 நாள் திருமணமாகி இருக்கிற ஒரு இதுவும் இருக்குது. இந்த கேரளால இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகி கொஞ்ச நாள்ல வந்து போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், அதுவும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை மட்டும் சுட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தாக்குதல் வந்து சாதாரண மனிதன் மேலே தாக்கப்பட்டிருக்கிற ஒரு துஷ்பிரயோகம்.
ம். ம்.
ஒரு மனித வெறி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து நடத்த முடியும். இந்த மாதிரி ஒரு தாக்குதலுக்கு இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்திய அரசு வந்து முடிவு செஞ்சு பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு, அதுவும் இந்த போர் வந்து போர்ன்னு சொல்ல முடியாது, இது எப்படி போறேன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, தீவிரவாத அமைப்புகளினுடைய முகாம்களை கண்டெடுத்து அந்த அமைப்பு அந்த முகாம்களை அடியோடு அழிக்கிறது தான் இது
ம். ம். ம்.
தீவிரவாத அமைப்பு. தீவிரவாத அமைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உலக நாடுகள் எந்த நாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு வந்து அரபு நாடுகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசட்டுமா, நான் சமாதானப்படுத்தட்டுமா அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ம்.
மற்ற அமெரிக்கா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதானமா ஆகுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
சமாதானம் ஆவுங்கன்றாங்க. அவங்க வேண்டான்றாங்க.
ஐநாவும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானமா ஆகுங்க அப்படின்றாங்க.
ஆமா, சமாதானம் ஆவுங்கன்றாங்க.
பட் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தீவிரவாத அமைப்புகளை வந்து அடியோடு அழிக்கணும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்காங்க.
தெளிவா இருக்காங்க. அதுல தெளிவா இருக்காங்க. ம்.
இதுல இது ஏன் வந்து இது வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான போர் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது போரா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இது போர்,
ம்.
இது போர் இல்லை, இது தீவிரவாதத்தின் மீது தடுக்கப்படுகிற தாக்குதல் அப்படின்னு அவங்க வந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு போர்ன்னு சொல்ல முடியாது.
ம்.
இது தீவிர இன்னைக்கு வந்து இந்திய அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக தான் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது இந்த மூன்று அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகளினுடைய பயிற்சி கூடாரங்கள், பயிற்சி முகாம்கள், அதைத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடங்களை தான் வந்து அடியோட வந்து இன்னைக்கு அழிச்சிருக்காங்க.
ம். ம். சரி, குறிப்பாக கூட இப்போ அந்த ஜெய்ஷ் முகமது அந்த அந்த அவங்க குடும்பமே வந்து கிட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, குடும்பத்துக்கு மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இதுக்கு இதுல எதிர்வினை நம்ம எதிர்பார்க்கணும்ல, ஆனா எதிர்வினை இருக்கும் இல்லையா?
அதாவது இது எதிர்வினை அப்படின்னு சொல்லும்போது எதிர்வினை வந்துட்டா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பதிலடி கண்டிப்பாக கொடுக்கும்.
அப்படிங்களா? ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம அதை நான் தான் தெளிவாக சொல்லிட்டேங்களா ஃபர்ஸ்ட்ல, தீவிரவாதத்துக்கு உண்டான தாக்குதலை தானே தவிர இதுக்கு எந்த நாடும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்தது அப்படின்னு சொன்னா அந்த நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதத்துக்கு ஆதரவா போகுதுன்னு தான் இது வந்து உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க.
ம்.
நான் அதைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். நான் தீவிரவாதத்துக்கு மனித சமுதாயம் துணை போகவே கூடாது, அதுதான் சட்டங்களும் சொல்லுது.
ம். ம்.
இதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித உரிமைகள் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷன் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சதே வந்து ஏன் அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்கள் எங்க போத்தாலும் போர்கள், உலகம் ஃபுல்லா போர். இந்த போர்னால வந்து பார்த்தீங்கன்னா மனித உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவியல் குவியலாக வந்து சாகடிக்கப்படுறாங்க.
ம்.
மனித உயிரை வந்து காப்பாற்றணும், மனித உயிர் அப்படின்றது வந்து இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தீவிரவாதத்தனத்தை வந்து வந்து அடியோட ஒழிச்சா மட்டும்தான் இந்த உலகத்துல உயிர், மனித உயிர் உயிரோட இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா மனித உயிர்ன்றதே வந்து ஒரு இனம்ன்றதே இருக்காது. இதுக்கு ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள் தான் மனித உரிமைகள் கழகம், கமிஷன், இது எல்லாமே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐநா, ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா அதுல உறுப்பினர்களாக இருக்காங்க.
ம். ம்.
அந்த அந்த ஐநாவினுடைய முக்கிய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா போர் எந்த நாட்டிலையும் ஏற்படக்கூடாது.
ம்.
போர் நடந்துச்சு அப்படின்னா அந்த ஐநா வந்து தலையிட்டு சமாதானப்படுத்தி அந்த போரை நிறுத்ததுக்கு உண்டான முயற்சிகள் வந்து செய்யும்.
ம்.
மனித உயிர்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கணுன்றதுல வந்து பாத்தீங்கன்னா ஐநா வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து வகிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் ஆயிருங்க.
ம்.
இந்தியா வந்து இன்னைக்கு பண்ணிருக்கிற விஷயம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா மனித உயிர்களுக்கோ இல்ல தீவிரவாதத்துல சம்மந்தம் இல்லாத ஆட்கள் மேல வந்து தாக்குதல் நடத்தல.
ம்.
தீவிரவாத முகாம்கள் மீது தான் வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்திருக்காங்க. தீவிரவாதிகளுடைய கூடாரங்கள் தான் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நீங்க சொல்ற அந்த ஜெய்சிசி முகமது, ஸோ அந்த ஒரு அமைப்பு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொட்டால் அந்த ஒரு இடத்துல வந்து 12 ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி கூடமாக வந்து அவங்க வந்து செயல்பட்டுருக்காங்க. 12 ஏக்கர்ல.
ம்.
12 ஏக்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி முகாம் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னா அங்கே வந்து எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குன்றது பாருங்க.
ம்.
அங்கிருந்து எத்தனை பேர் பயிற்சி பெற்றிருப்பாங்க, எத்தனை பேர் வெளியில வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அடியோட இன்னைக்கு வந்து இந்திய அரசு வந்து அழிச்சிருக்காங்க.
இப்ப போருக்கான ஒத்திகை அப்படின்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த போர் வந்தா எப்படி நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒத்திகை மனநிலைய ஒட்டுமொத்தமாக ஒரு இந்திய மக்களிடையே இப்ப ஏற்படுத்தியிருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க.
கரெக்ட்.
அடுத்து என்ன ஆகுமோ, நம்ம எப்படி தயாரிப்போட இருக்கணுமோ அப்படின்னு. இந்த பதட்டத்தை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ம்.
பதட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து பதட்டம் அது போறன்னு வந்துட்டா, ஏன்னா 54 வருஷமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து போருன்றதே இல்லை.
ம்.
இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து போருன்னா என்னன்றதே தெரியாது.
தெரியவும் கூடாது தானே.
தெரியாது.
ம்.
ஸோ போருன்றது வரக்கூடாது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து போருக்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து இந்த தாக்குதல், Pahalgam தாக்குதல் வந்து போருக்கு உண்டான ஒரு உத்தியா வந்து அவங்க வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது போர் ஏற்படக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
பட் என்னதான் இருந்தாலும் மக்கள் வந்து இந்த பயத்தை வந்து போக்கிக்கணும்.
சரி. ம்.
எப்படி போக்கிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இன்னைக்கு நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்திகைகள், பயிற்சி வகுப்புகள் எல்லாமே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு ஃபுல்லாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது, பொதுமக்களாகிய நாம் ஒரு சைலன் அலர்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஒலி எழுப்பான் வந்து பண்ணுவாங்க.
ம்.
அந்த ஒலி எழுப்பான் வந்த உடனே லைட்ஸ் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு 0 வாட்ஸ் பல்போ, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு குறைந்தபட்ச வெளிச்சம் வந்து கொடுக்கணும். அந்த குறைந்தபட்ச வெளிச்சம் வந்து கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜன்னல் கதவுகள் எல்லாமே வந்து அடைச்சிட்டு நம்ம ஸ்க்ரீன் எல்லாமே வந்து லாக் பண்ணிடணும், ஸ்க்ரீன் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும்.
ம்.
ஏன் அந்த மாதிரினா, இந்த வெளிச்சத்தை பார்த்து மேலே போகிற விமானங்கள் கூட வந்து அதாவது எதிரி நாட்டினுடைய விமானங்கள் அந்த இடத்துல பறந்தா கூட மேலே போகிறவங்களுக்கு வெளிச்சம் தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல வந்து குண்டு போட்டுருவாங்க.
பா. ம்.
ஸோ அந்த வெளிச்சம் வெளிச்சம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வெளிச்சம் கூட வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வராமல் பார்த்துக்கிட்டு உள்ளே இருந்தாங்கன்னா, இருட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த விமானம் நகர்ந்துடும்.
ம்.
ஸோ இதுக்கு இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பயிற்சி வகுப்புகள் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து குழந்தைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் கதவை வந்து திறந்து வைக்கிறதோ இல்லை ஸ்க்ரீனை வந்து திறக்கிறதோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு கூட சொல்லணும். லைட்ஸ் அதிகமாக போடணும். ஏன்னா சைலண்ட் அலை ஒளி வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து வீட்டில் இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிடணும். இப்படி இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து பயிற்சி வகுப்புகளாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எங்கெங்கே வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இடங்கள்ல வந்து பயிற்சி வகுப்பு ஒதுக்கி நடக்கதா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
என்னென்னா சென்னை, கல்பாக்கம், கூடன்குளம் விமான நிலையங்கள்.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் எதிரி நாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் எங்கே தயாரிக்கப்படுது, ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து தாக்குதல் நடத்தினா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அஃபெக்ட் ஆகும், பாதிப்பு அதிகமாகுன்றதான் எதிரிகள் நாட்டு வந்து நம்மளை வந்து டார்கெட் பண்ணுவாங்க.
பாதிப்பு அதிகமாகும். ம்.
அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாதுகாப்பு விஷயங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒத்திகைகள் வந்து இங்கே மட்டுமல்ல நாடு முழுக்க வந்து நடத்தப்படுகிறது. அதோட மட்டுமல்ல வேற என்னென்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத கிடங்குகள் இதெல்லாம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து எல்லாம் வந்து அதை வந்து மூடி மறைச்சிருவாங்க.
ம்.
ஃபுல்லாக அது இருக்கிற இடம் தெரியாமல் வந்து இது பண்ண மறைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ எல்லை பகுதியில் இருக்குல்ல, நம்மளுடைய இந்தியாவினுடைய எல்லை பகுதியில், அதாவது காஷ்மீருக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு எல்லை பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து கொண்டு போயிட்டு வந்து தங்க வைப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு உண்டான வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மக்கள் எப்படிலாம் நடந்துக்கணும், அதாவது இன்னும் சில குறிப்பிட்ட வந்து பார்த்தா இப்போ கவர்மெண்ட் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து மெசேஜ் கொடுத்துருவாங்க. என்னென்னா இந்த நேரத்தில் வந்து இந்த தாக்குதல் வருதுன்னா உடனே வந்து பவர் எல்லாம் கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பவர் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவாங்க.
ம்.
பவர் இல்லாமல் கூட அந்த அந்த இடம் ஃபுல்லாக இருட்டாக வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி நேரத்தில் மக்கள் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு தேவையான சின்ன சின்ன அந்த கொரோனா காலத்தில் வந்து இருந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களையே நம்ம வந்து மீண்டு எழுந்து வந்துட்டோம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடுகளில் வந்து சின்ன சின்ன சார்ஜ் மூலியமா லைட்ஸ் வச்சுக்கிறது, இல்லை மெழுகுவர்த்திகள் வச்சுக்கிறது, நமக்கு தேவையான உணவு உணவு என்னது அரிசி தேவையானது எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃபான இடங்கள்ல வந்து நம்ம இருக்கலாம். அரசு அதுக்குண்டான முயற்சிகளை அதுக்குண்டான பாதுகாப்பை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு இராணுவம் வந்து அந்த எல்லை பகுதியில் வந்து விமானங்கள் வந்து எல்லாமே வந்து மேலே வந்து சுற்றிட்டு தான் இருக்கு. கப்பல் படை வந்து தன்னுடைய கடல்ல வந்து யாருமே வந்து தாண்டி வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அவங்களும் வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஆல்ரெடி வந்து இருக்காங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இராணுவம் வந்து நாடு முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உஷார் நிலையில வந்து படுத்திருக்காங்க.
ம்.
இன்னொன்று விஷயம் வந்து சொல்லப்போனால் இந்தியா பர்டிகுலராக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து எந்த ஒரு விமானமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே பறந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விமானத்தை வந்து சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கூட பிறப்பிச்சிருக்காங்க.
பா. ம்.
விமானம் ஒரு குறிப்பிட்ட உயரத்துல தான் பறக்கணும்.
ம்.
அந்த உயரத்தை தாண்டி மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த விமானத்தை கூட சுட்டு தள்ளிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற உத்தரவுகள். அதோட மட்டுமல்ல, நேற்று கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய போர் விமானம் கூட ஒன்று வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க.
ஆமா, சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆமா.
ஸோ அந்த அந்த மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இந்திய இராணுவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அவங்க வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
பொதுமக்களாகிய நாம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு, பொதுமக்களாகிய நாம் முதல்ல நம்மளை பாதுகாத்துக்கிட்டு நாட்டுக்கு வந்து நம்மளால வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ம். ம்.
அதாவது வந்து நாம் நல்ல விதமாக இருந்தால் நாடும் நல்ல விதமாக இருக்கும்.
ம்.
முதல் நம்ம பாதுகாப்பாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வீடுகளில் அரசு சொல்லக்கூடிய, அதாவது இராணுவம் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணால், அதாவது இந்த விளக்குகள் இது எல்லாமே குழந்தைகளை எப்படி வச்சுக்கணும், நம்ம வந்து விஷயங்களை எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நம்ம முறையாக வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா, அலர்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டு அந்த அலர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
இன்னைக்கு கூட வந்து காஷ்மீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு எல்லாமே வந்து லீவ் விட்டாச்சு.
ம்.
ஏன் லீவ் விட்டுருக்காங்க அப்படின்னா, மக்கள் வந்து யாருமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை வந்து மக்களை வந்து யாரும் நடமாடக்கூடாது வெளியில், அவங்கவுங்க வீடுகளில் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து அந்த மாதிரி வந்து அங்கே வந்து ஆல்ரெடி வந்து லீவ் விட்டாச்சு.
ம். ம்.
எல்லை பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாமே பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து சேஃபான ஒரு நிலைமையில இருக்கிறது தான் நல்லது. மக்கள் குழப்பம் அடைகிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் நடந்த போர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து போருன்றது ஒன்றுமே இல்லை.
ம்.
அன்னைக்கு நினைச்சா போர். எந்த நாட்டு மன்னன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டு மன்னன் கூட அறிவிப்பு இல்லாமல் கூட வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து பாகிஸ்தான் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் மேல போரிடுறது வந்து இந்தியாவினுடைய நோக்கம் அல்ல. பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு தீவிரவாத அமைப்புகளுக்கு வந்து ஆதரவா போயிடக்கூடாது அப்படின்றது தான் உலக நாடுகளினுடைய தலைவர்களினுடைய எண்ணமாக இருந்து வந்து இருக்குது. இந்தியாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக தான் இன்னைக்கு வந்து தாக்குதல் செஞ்சிருக்கே தவிர பொதுமக்களுக்கு எதிராக வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற பொதுமக்களுக்கு எதிராகவும் வந்து தாக்குதல் நடத்தலை.
ம்.
அப்படி இருக்கும்போது இது வந்து புரிஞ்சுக்கிட்டு மோஸ்ட்லி வந்து இது வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் மற்ற தலைவர்களும் பேசி இது கூடிய விரைவில் வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிருக்கும்.
ம்.
கிடைச்சிரும்ன்றது வந்து ஒரு நம்பிக்கை.
ஒருபோதும் போர் என்பது முற்றுப்புள்ளியாக அமையாது. அது கமாதான் போடும்.
அமையாது.
அது உயர்ந்த இந்த மனித சமூகம் நாகரிகம் அதை உணர்த்தும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
கரெக்ட்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.